சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
ஓவராலா இப்போ தமிழ்நாடு லெவல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அதிமுகவுக்கு?
ஒரு சீட்டு கூட எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க முடியாது.
இன்னமும் அந்த நம்பிக்கை இருக்கா?
இன்னும் இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக எத்தனை சீட்ல ஜெயித்து?
ஜீரோ.
ஆ ஏன் ஜீரோ ஆச்சு?
ஜீரோ.
இஷ்யூ இல்ல, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்ல, பிரிஞ்சு நின்னாங்க. கலைஞர், இத்தனையும் கலைஞர் எவ்வளவு பெரிய மாஸ் லீடர். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் தலைமைக்கு நாற்பது பர்சன்ட் ஓட்டு கிடைச்சது. ஜெயலலிதா பெரிய கூட்டணி அமைச்சு ஐம்பது பர்சன்ட் தாண்டினால அவருக்கு சீட்டு எண்ணிக்கை குறைவா இருந்தது. அந்த கலைஞர் கூட யாரெல்லாம் கூட்டணி வச்சா? அண்ணன் திருமாவளவன், சகோதரர் திருமாவளவன் ரெண்டு சீட் வாங்கி கூட்டணி வச்சாரு. ஜவஹர்லா தென் புதிய தமிழகம், நாம தான் அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கலா அவங்க கலைஞர் மகள் கனிமொழியை ராஜ்யசபாவுக்கு சப்போர்ட் பண்ணா கலைஞர் வந்து பார்லிமெண்ட்ல எம்பி டிக்கெட் கொடுத்துருவாருங்க லெவல்ல கிருஷ்ணசாமி ரெண்டு சீட்டை ரெண்டு ஓட்டை கனிமொழிக்கு போட்டாங்க. ஜவஹர்லா முஸ்லீம்கள்லாம் பெரிய அளவுல ரொம்ப பெரிய குரூப், முஸ்லீம் குரூப் ஜவஹர்லாலாம் ரொம்ப போல்டு. அவங்கெல்லாம் ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதாவெல்லாம் ஒரு பொருட்டாட்டே நினைக்கல, நாங்க எங்க உரிமை எங்க இதுன்னு போட்டாங்க. அவங்கெல்லாம் போட்டு கனிமொழி ராஜ்யசபா வந்ததுல மனிதநேய மக்கள் கட்சிக்கு மயிலாடுதுறை, புதிய தமிழகத்துக்கு தென்காசி, திருமாவளவனுக்கு திருவள்ளூரும் இது சிதம்பரம்னு நினைக்கிறேன். இப்படி அதிமுக அணியில வெற்றி பெற்று ரெண்டு எம்எல்ஏ வந்த ரெண்டு கட்சிகள் கலைஞர்கிட்ட கூட்டணி வந்தாங்க. கலைஞர் என்ன ஓட்டு எடுத்தாரு? எஸ்டாப்ளிஷ் லீடர், எழுபத்தி ஏழுலேயே தனியா எஸ்டாப்ளிஷ் ஆனவர் எழுபத்தி ஏழுல. அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம பல இடங்கள்ல மூணாவது நாலாவது சில பவர்ஃபுல்லா இருந்தவங்க மட்டும், ஜிஆர் பாலு அவர் தஞ்சாவூர்னு நினைக்கிறேன், ஜெகத் ரட்சகன் அவர் தொகுதி மாறி நின்னாரு. தென் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை தொகுதிகள், இப்படி ஒரு பவர்ஃபுல்லான கேண்டிடேட்ஸ் வந்து பவர்ஃபுல்லா தயாநிதி மாறன்லாம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்தாருங்க. நல்ல செல்வாக்கை காட்டியிருக்கிறார் தயாநிதி மாறன். நின்னை தான் எடுத்து எடுத்து பார்த்தேன். அதை எடப்பாடி எவ்வளவு கீழே போவாருங்கிறத கடந்த காலங்களை வச்சு ஆய்வு பண்ணி கமாண்ட் பண்ணணும் போது அதை பார்த்தேன். பார்க்கும்போது மத்திய சென்னையில் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு தயாநிதி மாறன் அருமையான வாக்கு. ஸோ அப்படி எடுத்தும் நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்த ஜெயலலிதாவை மீறி ஒரு சீட்ல கூட ஜெயிக்க முடியல. இப்போ திமுக அணி ஐம்பது சதவீத வாக்கு எடுப்பாங்க. அண்ணா திமுகவால இதை பிடிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஊர்ல வாக்கெடுத்து ஜெயிப்பாங்க? சும்மா கண்ணை மூடிக்கிட்டு ஈரோடு கிழக்குல அண்ணா திமுக ஜெயிக்கும்னு சொன்ன சகோதரர்கள் தான், நண்பர்கள் தான் ஏதோ பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் அதிமுக ஜெயிக்கும்னு பேசுவாங்க. அந்த அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. பாமக, அதிமுக, பாஜக, தேமுதிக எல்லாம் நின்னே தோத்து போய் நீங்க அரை பர்சன்ட் போன தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்துருக்கீங்க. விஜயகாந்துக்கு ஒரு சிம்பதி இருக்கு, அதை நான் மறுக்க வரல, அதை நான் மதிக்கிறேன். அது எனக்கு அந்த விஜயகாந்த் மீது மிகுந்த மதிப்பு மரியாதை உள்ளவன் தான், அது வேற விஷயம். ஆனால் ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு நீங்க உள்ள கட்சிக்கு அஞ்சு சீட்டு கொடுத்து இன்னைக்கு உங்களோட பிரேமலதா விஜயகாந்த் பெரிய ஸ்டார் கேம்பெயினராக இருக்காங்க. அடுத்தால உங்களால ஒதுக்கி விடப்பட்ட புதிய தமிழகத்துக்கு நாற்பதாயிரம் ஓட்டு எடுத்த புதிய தமிழகத்துக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்கீங்க, தென்காசி சீட்டை. அது வேற முக்குலத்தோர் எதுக்குறாங்க, நாடார்கள் வேற தவறான தகவல் சொல்லிட்டாரு. முத்துரமேஷ் நாடார் வந்து கிருஷ்ணசாமிக்கு எப்படி சீட்டு கொடுக்கலாம் அது இதுன்னு அவர் வேற எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்தால தினகரன் எஸ்டிபிஐக்கு மத்திய சென்னையில சீட்டு கொடுத்தாப்புல, அங்க இருபதாயிரம் ஓட்டு வாங்கினாப்புல, அந்த எஸ்டிபிஐக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. கே சி பழனிசாமியா நண்பர் அதிமுக அதிமுக சென்டிமெண்ட் ஆ ஊன்னு ஆயிரம் தடவை பேசுறாரு. kcpalanisamy கேட்கிறேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தா இப்படி அரை பர்சன்ட் ஓட்டு எடுத்த தேமுதிக அஞ்சு சீட்டு கொடுத்துருப்பாங்களா நண்பரே? எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தா நாற்பதாயிரம் ஓட்டு இருந்து எடுத்த புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு ஒரு எம்பி சீட்டு தென்காசியில கொடுத்துருப்பாங்களா? எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தா இப்படி ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு தகுதியான ஒருத்தரை தினகரன் கட்சியில எம்பி சீட்டு வாங்கினவருக்கு அதிமுகவிலும் எம்பி சீட்டு கொடுக்கலாமா? அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அமமுக மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுகவா? எம்ஜிஆர் சென்டிமெண்ட், கட்சி, ரெட்டலெல்லாம் பேசுவாரு.
இல்ல, அவர் எடப்பாடி பழனிசாமி செயல்பாடுகளை கண்டிக்கிறாருல்ல.
அதைத்தான் நான் சொல்றேன், கண்டிக்கணும் இல்ல, அதை தெளிவா சொல்லணும் இல்ல, அதைத்தான் என்னோட கருத்தா பதிவு பண்றாங்க. நான் சொல்றதுல நியாயம் இருக்கா, உண்மை இருக்கா, தரவு இருக்கா, பேசுங்க. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
ம்.
நம்ம தரவுகளோட தான் அதை சொல்றோம்.
ம்.
சோ மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஒரு சதவீத பலமுள்ள கட்சிகளோட கூட்டணி அமைக்க மாட்டாருன்னு சொன்னேன்.
ம்.
அதான் நிலைமை.
ம்.
இன்னும் ஆணித்தரமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அவர் கூட்டணி அமைச்சு விட மாட்டார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைச்சு விட மாட்டார். சாதாரண விஷயம் இல்லை. ஏன் திமுக கூட்டணி ஜெயிப்பாங்க, ஸ்வீப் பண்ணுவாங்க. ராகுல் காந்தி அவங்களுக்கு பெரிய அசட்டு. ராகுல் காந்தினாலே அதிமுக தொண்டனும் அதிமுக ஓட்டர்ஸ் உள்ள பெண்களும் ராகுல் காந்தி பிரதமர்னாலே ரெட்டலை மறந்துட்டு ராகுல் காந்தி பிரதமர்னு போயிடுவாங்க. எம்ஜிஆரே தூக்கி போட்டுட்டு இந்திரா காந்தி பிரதமர்னு போயிட்டாங்க. ஜெயலலிதாவை கண்டுக்காம சோனியா பிரதமர்னு போயிட்டாங்க. அப்புறம் எம்ஜிஆரே வீடு தோத்து போகும், அது தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சு, சீஃப் மினிஸ்டர் போஸ்டும் போயிடக்கூடாதுன்னு வள்ளல் பெரிய மனிதர், பெரிய புத்திசாலி அரசியல்வாதி, எண்பதுல மிகப்பெரிய வெற்றி பெற்றார். அந்த வெற்றி மகத்தானது, அசாத்தியமானது. அது நம்ம கலைஞரோட புத்திசாலித்தனமா பிளே பண்ணி ஜெயித்தார். அதை நாம சொல்ல வரல. பட் இந்திரா காந்தி அம்மையார்ட்ட சரண்டர் ஆனாரா இல்லையா?
பொய் சொல்லலைங்க, நம்ம தரவுகளோட தாங்க சொல்றோம். அதிக எம்பி சீட்டு கொடுத்தாரு. அப்போ அதிமுக ஓட்டர்ஸ் எம்ஜிஆரே மீறி ரெட்டலை மீறி இந்திரா காந்திக்கு, சோனியா காந்திக்கு, அந்த இந்திரா காந்தி குடும்பத்துக்கு தான் போடுவாங்கன்னா, ராகுல் காந்திக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டுட்டாங்க. அதனாலதான் நீங்க இருபது சீட்டு ராகுல் காந்திக்குன்னு எல்லாம் பேசிட்டு கதைகளை ஓட்டிட்டு இருந்தீங்க. அப்போ உங்க ஓட்டு ராகுல் காந்தி தானே போகும். ராகுல் காந்திக்கு உங்க ஓட்டு போயிட்டுனா நீங்க எப்படி ஜெயிப்பீங்க?
ம்.
ராகுல் காந்திக்கு உங்க ஓட்டு போயிட்டுனா நீங்க எப்படி ஜெயிப்பீங்க? மற்றவங்க சொல்ற மாதிரி திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கும் மற்றவங்களுக்கும் மோதல் நடக்கிற மாதிரி நான் மோடியை மையமா வச்சு தான் சொல்ல வரல.
ம்.
உங்க தோல்வி உங்க ஓட்டு ராகுல் காந்திக்கு போயிரும். எம்ஜிஆர் ஓட்டு இந்திரா காந்திக்கு போயிட்டு,
ம்.
ஜெயலலிதா கிட்ட அந்த ஓட்டு இருக்கும்போது சோனியா காந்திக்கு போச்சு. ராகுல் காந்தி கிட்ட நீங்க இபிஎஸ் ஓபிஎஸ் தோத்துட்டீங்க. மீண்டும் ராகுல் காந்தி பிரதமருங்கிறத ராகுல் காந்தி வரும்போது ஸ்டாலின் அடிப்பாரு. நீங்க இருபது சீட்டு கொடுத்து ராகுல் காந்தி கூட்டணி வருவேன்னு சொல்லி ஸ்டாலின் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை புகழ்ந்து பேசிட்டீங்க. இது எவ்வளவு மோசமான ஸ்ட்ராட்டஜி. ராகுல் காந்தி இல்லைன்னா நாங்க ஜெயிக்க முடியாது, திருமாவளவன் இல்லைன்னா நாங்க ஜெயிக்க முடியாதுன்னு திருமாவளவனுக்கு அஞ்சு சீட்டு, ராகுல் காந்திக்கு இருபது சீட்டுன்னு கதைகளை விட்டுக்கிட்டு அவங்க வந்து ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்னு நின்னாச்சு. என்னமா நீங்க இவங்களை ரெண்டு வருத்தையும் மீறி திருமாவளவனை மீறி வடக்கு எங்க ஜெயிக்க போறீங்க? இப்ப ராமதாசும் இல்லை, ராமதாசும் இல்லை, திருமாவளவன் பிளஸ் ஸ்டாலினை மீறி வடக்கு எந்த தொகுதியில நீங்க ஜெயித்திர போறீங்க? வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ராகுல் காந்திக்கு பாப்புலாரிட்டியை மீறி எங்க ஜெயித்திர போறீங்க? சோ வெற்றி வாய்ப்புங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. ஸ்டாலின் அணிக்கு போட்டியே இல்லைங்கிறதான் உண்மை. ராமநாதபுரம், தென் தர்மபுரி, கோயம்புத்தூர், நாகூர், கன்னியாகுமரி, பெரம்பலூர், வெள்ளூர்னு ஏதாவது ஒரு சில இடங்கள்ல பிரத்யேக சூழ்நிலை காரணமா ஸ்டார் கேண்டிடேட்டு, வித்தியாசமான அரசியல், Hindutva consolidation, one year consolidation, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு தொகுதிக்குள்ள ஒரு கடும் போட்டி இருக்கும். அங்கேயும் அரசு பலம் வந்து நான் குறைச்சி மதிப்பிடலை. அப்ப அதிமுக எங்க போட்டி கொடுத்துற போகுது, எங்க தாக்கு பிடிக்க போ போகுது? ரொம்ப மோசமான தோல்வியை அதிமுக சந்திக்கும். இங்க கடைசி தேர்தல் காலகட்டங்கள்ல, கடைசி தேர்தல் வாக்குப்பதிவுக்கு ரெண்டு மூணு நாள்ல அதிமுக பாதி பேர் விலை போயிருவாங்க, மீதி பேர் வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க, ஃபைட் பண்ண மாட்டாங்க. அதிமுக தொண்டர்களே ஓட்டு வந்து டிசிபேட் ஆகும். ஜாலியா ஓட்டு போடுவோம், சீமானுக்கெல்லாம் ஓட்டு போடுவோம், சீமானை தூக்கி விட்டா பறையர் செங்குந்தர் போன்ற சமூகங்களுக்குள்ள அரசியல் அதிகாரம் பெருகும். இந்த மாதிரி பல எண்ண ஓட்டத்துல எடப்பாடியால ஸ்டாலினுக்கு போட்டி கொடுக்க முடியாதுங்கும் போது அந்த வாக்குகள் எல்லாம் அப்படி டிசிபேட் ஆகி சிதறி போயிடும். எப்படி ஜெயிக்க முடியும்? மதுரை மத்தி மர் மதுரை மத்தி மதுரை மேற்குல போட்டி கொடுக்க முடியாது அழகிரிக்குன்னு சொல்லும் போதெல்லாம் அதிமுக ரெட்டையில வாக்கு முரசுக்கு வந்துட்ட.
உண்மைதானே நம்ம சொல்றோம். அதே நிலைமை தமிழ்நாடு அளவுல நடந்தாலும் நடந்துரும். இந்துத்துவா பலவீனப்படுத்தும், தமிழ் தேசிய பலவீனப்படுத்தும், ஓபிஎஸ் பலவீனப்படுத்துவாரு, சீமானுக்கு பிரச்சாரத்தால பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் பக்கம் போவாங்க. ஒன்னா ரெண்டா வன்னியர் மத்தியில கூட ஒரு வேளையில வன்னியர் மத்தியில எழும்பிடலாம், வன்னியர் மத்தியில ஆதரவு எழும்பிடலாம், பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரியான்ட்டு வந்துடலாம். கொங்கு வேளாளர் மத்தியில அண்ணாமலை பலவீனப்படுத்த நிற்கிறாரு. அது கொங்கு வேளாளர் மத்தியில ஏஜ் ஃபேக்டர்ல இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல உள்ளவங்க எடப்பாடியை தான் இது பண்ணுவார். அவர் வந்தா நம்ம ஆளு சீஃப் மினிஸ்டர்மா, இவர் வந்து சுயமரியாதை உள்ள ஆளு நம்ம ஆளுன்னு அண்ணாமலைக்கு யங்ஸ்டர்ஸ் நிற்பான். ஸோ இப்படி கொள்ளாள கொண்ட ஓட்டிலே சின்ன கட்டு விழுதுன்னா ஸோ நீங்க எங்க இருந்து ஜெயிப்பீங்க, எப்படி ஜெயிப்பீங்க? ஈரோடு கிழக்குல கடும் போட்டின்னு சொன்ன முகங்கள் தான் இதை சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
ஈரோடு போட்டில கட்டும் போட்டி கட்டும் போட்டின்னு போய் களத்துல இறங்குனாவ. நான் என்ன சொன்னேன், யோ இடைத்தேர்தல் பொருந்தாதியா, இடைத்தேர்தல்லாம் பொது தேர்தலுக்கு பொருந்தாது, இடைத்தேர்தல் செந்தில் பாலாஜி ஆர்கனைஸ் பண்ணி பெரிய அளவுல ஜெயித்துருவாப்புலன்னு சொன்னேன். அப்புறம் கூடாரத்தை போட்டு ஜெயித்தாங்க, அதை போயிச்சாங்கன்னு இப்ப சொல்லிட்டு திர்றாங்க. நான் அது கூடாரம் போடுறதுக்கு முன்னாடியே அதுதானே சொன்னேன். நீ ஏன் கடும் போட்டின்ன? அப்போ ஆசையை தானே சொன்னீங்க, கணிப்ப சொன்னீங்களா? ஆசையை சொன்னீங்களா, கணிப்ப சொன்னீங்களா? சுமந்த் ராமன்ஜி ஆசை சொன்னீங்களா, கணிப்ப சொன்னீங்களா? சவுக்கு சங்கர் சகோதரரு, நான் சவுக்கு சங்கரை மதிப்பேன். ஏன்னா சசிகலா விஷயத்துல நீ சொன்னாதான் நடந்துங்கிறத வெளிப்படையா சொன்னவரு சவுக்கு சங்கர். அதே மாதிரி ராமதாசன் அன்புமணி என்ன விமர்சனம் பண்ணும்போது சின்ன மாங்காவும் பெரிய மாங்காவும் ரவீந்திரன் போல்டா பண்றதுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கா நின்னது சவுக்கு சங்கர் தான். அந்த மதிப்பு நான் சவுக்கு சங்கருக்கு அன்னைக்கும் கொடுக்கக்கூடியவன் தான். அதே போல சசிகலா விஷயத்துல மயிலாப்பூர் சொன்னதும் வெப்பேரி சொன்னதும் நடக்கல, ரவீந்திரன் துரைசாமி சொன்னதான் நடந்துங்கிறத என்ன பாராட்டினாப்புல. அதுக்குன்னு ஒரு மனசு வேணும், அதுக்குன்னு ஒரு பெரிய மனசு வேணும். சவுக்கு சங்கர் இருக்கு. அது வந்து திராவிட இயக்கம் தந்தை பெரியாருன்னு சொல்லக்கூடிய போலி பெரியாரிஸ்ட்லாம் மனம் புழுங்கி வெம்பி வெதும்பி சாகக்கூடிய மனுஷ புத்திரர் மணிமாறன், அந்த அரணமுருவல், இந்த மாதிரி ஆட்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சவுக்கு சங்கர் சொன்னா சொன்னாருன்னா அவரை நான் மதிக்கிறேன். வெப்புலைன் சூப்பர் ஸ்டார்னு அவரை நான் மதிக்கிறேன். எதிர்கட்சி அரசியல் பெருசா பண்ணக்கூடிய அவரை மதிக்கிறேன். பட் ஈரோடு கிழக்குல பண்ண தப்பை தான் இப்பவும் சவுக்கு சங்கர் பண்ணிட்டு இருக்காருங்கிறத என் கருத்தா முன்வைக்கிறேன்.
ம். அதிமுக தொண்டர்களின் முழுமையான வாக்கு கிடைச்சா அது ஒரு தொகுதியில கூட வாய்ப்பு இல்லைங்களா சார்?
எங்க அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ அந்த ஒரு முப்பது இந்த மாதிரிப்பட்ட ஒரு ரேஞ்சு வாக்கு கூட எதிர்கட்சியா இருக்கும்போது இல்லைங்கிறதானே சொல்றேன். அதனால தானே கலைஞரால அதிகபட்ச ஓட்டு தயாநிதி மாறன் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்ததான் அதிகபட்ச ஓட்டுன்னு சொல்றேன்.
ம்.
திமுக அணி ஐம்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
அதிகார பலம் அவங்ககிட்ட இருக்குது. ராகுல் காந்தி பெரிய வெயிட்டுங்க. இந்த ராகுல் காந்தி பெரிய வெயிட்டுன்னு தானே நண்பர் சவுக்கு சங்கரை இருபது சீட்டு இருபது சீட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. எத்தனை பேர் சொல்லிட்டு இருந்தீங்க?
ம்.
ஸோ இப்போ ராகுல் காந்தி வெயிட் இப்போ குறைஞ்சிருமா? எங்க உங்களுக்கு கர்நாடகாவில் ஜெயித்திருக்கிறாரு, தெலுங்கானாவில் ஜெயித்திருக்கிறாரு, அப்ப தமிழ்நாட்டில் அவருக்கு வெயிட் கூட தானே செய்யும்.
ம்.
You cannot have the cake and eat it. You cannot have the cake and eat it. நான் தெளிவா தான் சொல்றேன். சோனியாவுக்கு மகன் மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல தோத்துருக்காரு. அங்க மோடி பெரிய வெற்றியை பெறுவாரு. சோனியா மகனால அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. சட்டமன்றத்துக்கு எடுத்ததோட காங்கிரஸ் கீழே போகும் சோனியா மகன் தலைமைன்னு வரும்போது. இத்தாலிக்கார கத்தோலிக்க பெண்மணி சோனியா காந்தி அம்மையார் தலைமைன்னு வரும்போது அங்க அவங்க அவங்க தான் இப்போ ஆப்ரேட்டிங் ராகுல் காந்தி. ஸோ அங்க வந்து மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல பாராள சட்டமன்றத்துக்கு எடுத்த வாக்களோட கீழே போகும் காங்கிரஸ், சட்டமன்றத்துக்கு எடுத்த வாக்கோட மேல போவார் மோடி. ஆனா இங்க அப்படி இல்லையா. இந்திரா காந்திக்கு பேரன் மெரிட்டு எழுபத்தொன்னு, எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு, எண்பத்தொன்பது, தொண்ணூத்தி ஒண்ணு, அப்புறம் நரசிம்மராவ் மைனஸ் தொண்ணூத்தெட்டு, இவர் யாரும் இல்லை, தொண்ணூத்தி ஒன்பது யாரும் இல்லை, ரெண்டாயிரத்தி நாலு மீண்டும் சோனியா காந்தி, மாம்பழம் சோனியா காந்தி பிரதமராக மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு டாக்டர் ஐயா சீட்டு ஓட்டு கேட்டாரு.
ம்.
என்ன உண்டுங்க இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் மோடியை ஜாதியை சொல்லி இழிவா பேசுனது ஓபிசி மாதிரி நமக்கெல்லாம் கோபம். நம்ம நம்ம மோடியை ஒரு ஓபிசியா நம்ம ஆளை இப்படி பேசுறாரா, இழிவா பேசுறாரா, திருடன்னு சொல்றாருன்னு கோபம். அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணாரு? டிஸ்குவாலிஃபிகேஷன் தப்புன்னாரு. ஏன் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள பாமக சேர்ந்தா திருமாவளவன் அரசியல்ல பூஜ்ஜியமாக்கிடலாம், நம்ம நாலஞ்சு எம்பி ஜெயித்து மீண்டும் வெற்றி வெற்றி வளையத்துக்குள்ள வந்துடலாம், நாங்கள் இருக்க கூட்டணி வெற்றி கூட்டணின்னு சொல்லலாங்கிற திட்டம் தானே. இதை விட வேற அதுல என்ன இருக்குது?
ம்.
சீமான் இன படுகொலைக்கு ஆளான பிண குவியல்ல இருந்து வந்தவர்னு சொல்லக்கூடியவர். பட் அவர் ஒரு விஷயத்துல சொன்னாரு, ராகுல் காந்தி இனப்படுகொலை செய்தவர் தான், அதை நாங்க எதிர்க்கிறோம். ஆனா மனித உரிமை மீறல்ங்கிற ஒரு பார்வையில அதை கண்டிச்சாரு. அப்போ இன்னைக்கு பாஜக கூட்டணியில மோடி பிரதமர்னு இருக்கக்கூடிய ஒரு அணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியே ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபிகேஷனை கண்டிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல இருந்தா ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி ஜெயித்திரலான்னு தானே அவங்க கணக்கு போட்டாங்க. எங்க அரசியல் கட்சிகள் தலைவரோட கணக்கை சொல்றாங்க. நான் நூல் பிடிச்சு பார்த்து தலைவரெல்லாம் என்ன பண்றாங்கிறது பாக்குறாங்க. சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுக்கிட்டு காங்கிரஸ் வந்துடும் இது வந்துடும்னா காங்கிரஸ் வந்தா தானே திமுக தோக்குன்னு நினைச்சேன் நினைச்சீங்க பேசுனீங்க. இப்ப காங்கிரஸ் அங்கதானே இருக்கு, காங்கிரஸ் திமுகவோட சேர்ந்தா ஸ்வீப் பண்ணிடலாம்னு நினைச்சீங்க. இப்ப காங்கிரஸ் அங்கதானே இருக்குது. அப்ப இன்னைக்கு திமுக காரங்க வந்து ராகுல் காந்தியை ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவங்க ஃபைனல் டேஸ் வரும்போது ராகுல் பிரதமர்னு ஸ்டாலினே சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் கூட்டம் காங்கிரஸ்காரன் ஜெயித்தாலும் ராகுலை சொல்ல மாட்டான். இப்ப சீஃப் மினிஸ்டர் karunanidhi அவர்கிட்ட என்ன லாபம்னு பார்ப்பான். காங்கிரஸ்காரன் ஜெயித்தாலும் பாதி பேரு ஜெயலலிதாட்ட என்ன லாபம்னு பார்ப்பான். அதே மாதிரி எம்ஜிஆர்ட்ட என்ன லாபம்னு பார்த்து எம்ஜிஆர் செல்வாக்கு தான் ஜெயித்துன்னு சொல்ற சொல்லுவான். நான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா ராகுல் செல்வாக்குல்ல தமிழ்நாட்டுக்குள்ள அந்த இந்திரா காந்தி குடும்ப செல்வாக்குல்ல ஜெயிக்குது, அதை உடைக்கிறதுக்கு தானே நம்ம வீகத்தை சொன்னோம்.
இபிஎஸ், ஓபிஎஸ், மோடி பிரதமர், அன்புமணி, தேமுதிக, தினகரன், கமலஹாசன் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய அலைன்ஸா கட்டுனா திமுக அணியை வந்து ஒரு பதினஞ்சு சீட்லயாவது கட்டுப்படுத்த முடியும், மட்டுப்படுத்த முடியும்னு தான் நம்ம சொன்னோம். அதற்கான வேலையை தானே பார்த்தோம். எல்லாத்தையும் குட்டிச்சோராக்கி அபகரிக்கும் முயற்சியில பார்லிமெண்ட்ல ஜெயிக்காண்டான்னு முடிவெடுத்து தன் கட்சியில நாலு பேர் ஜெயித்திரக்கூடாதுன்னு முடிவெடுத்து செயல்படுறது எடப்பாடி பழனிசாமி.
ம்.
வெறும் அண்ணா திமுக எங்க இருந்துங்க ஜெயித்துறோம்? ஒரு பெரிய திமுக கூட்டணியை மீண்டும் தோல்விசாமி தோக்க தான் போறார்.
ம். அதிமுக அதிருப்தி வாக்குகள்லாம் இருக்கும்ல சார், அதிமுக தொண்டரோட, அது யாருக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு? திமுக பக்கமா இல்ல பிஜேபி பக்கமா?
நாம் தமிழர் பக்கம் hundred percent hundred percent communities போகும். பறையர் செங்குந்தர் போன்ற சமூக மக்கள் நாம் தமிழர் பக்கம் போவாங்க. அதே மாதிரி போயர் ஒட்டர் போன்ற சமூக மக்களும் நாம் தமிழர் பக்கம் போவாங்க. Brahmin, Naidu, Reddy, Lingayat, Vokkaliga, upper caste, upper minority caste, linguistic, Kongu Vellala Gounder இவங்கெல்லாம் அண்ணாமலை பக்கம் போவாங்க. சீமானுக்கு அந்த அரசியலால பிறமொழியாளர்கள் வந்து திமுக பக்கம் போவாங்க. முக்குலத்தோர் அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம பெரிய ஒன்று நிர்பந்தம் இல்லை, எடப்பாடிக்கு போட மாட்டாங்க. ஒருவேளையில அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வந்திருந்தா தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள முக்குலத்தோர் அந்த கூட்டணியை தோக்கடிக்கிறதுக்கு ஸ்டாலின் பக்கம் போயிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா தான் போடுவாங்க. எடப்பாடி தங்கள் பகுதியில் வளரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஸோ இவ்வளவு ப்ராசஸும் களத்துக்குள்ள இருக்குது.
ம்.
சும்மா திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக டேட்டாவும் இல்லாம ஒரு மண்ணும் இல்லாம பேசிட்டு இருந்தா அது எந்த வகையில நியாயம்? ஈரோடு கிழக்குல பல்ப் வாங்குற மாதிரி தான் எல்லாரும் பல்ப் வாங்கிட்டு போவாங்க. நான் அதுக்காக ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லைன்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எதிர்ப்பு ரிஃப்ளெக்ட் ஆகல. ஸோ அல்டிமேட்டா தோலிசாமி தோக்க தான் போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன் டு ஒன் தான் நம்ம தான் அதை ஸ்டாலினுக்கு எதிராக அதை நம்ம ப்ரொமோட் பண்ணி கொண்டு வர போறோம். எல்லாரும் அதுக்கு வேணும். அத்தகைய இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பண்ணியிருப்பாருன்னா நல்லா இருக்கும். ஸ்டாலினுக்கு பெரிய ஒரு பூஸ்டை கொடுத்து ஸ்டாலின் எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதாவெல்லாம் விட பெரிய வெற்றிகரமான தலைவர், தொடர் வெற்றி, ரெண்டு பார்லிமெண்ட், ஒரு அணியை ஜோதி பாசு மாதிரி அப்படி கட்டமைச்சு கொண்டு போறாருன்னா ஸ்டாலினை ஒரு பெரிய ஒரு ஸ்டேச்சருக்கு உயர்த்தினது எடப்பாடி பழனிசாமியின் பேராசை, அபகரிக்கும் முயற்சி.
ம். ம்.
இதுல இருந்து வீழ்த்தணும்னா ஒன் டு ஒன்னை கொண்டு வந்து அறுபத்தி ஏழுல காமராஜர் வீழ்த்தின மாதிரி ஒரு ஒன் டு ஒன் கொண்டு வந்து தான் ஸ்டாலினை வீழ்த்த முடியும். அதற்கும் எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற வாக்கை வச்சு அவர் தேவையை தவிர அவர் தலைமையில ஒரு பெரிய கூட்டணி ஒன்றும் அமையாது. அவர் தலைமையை ஏற்று ஒன்றும் ஸ்டாலினை வீழ்த்த முடியாது. அது ஜாதிய பெரும்பான்மை ஜாதியான ஜாதிக்கு ஆதிக்கத்துக்கு ஒரு கருவியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை விட காஸ்ட் நியூட்ரல் இசைவாளரே மேலுன்னு தமிழக மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையை தவிர்த்து மு க ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா எடப்பாடியும் சேர்த்துட்டு ஒன் டு ஒன் அறுபத்தேழுல பேரறிஞர் அண்ணா பெருந்தகை மூவறிஞர் ராஜாஜி செய்த மாதிரி தான் செய்யணும்.
ம்.
அதனால தான் எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததையும் சரி, அது வன்னியர்கள் பாராட்டுறாங்கிறதையும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா டெல்டாவை அறிவித்த ஒரு விவசாய மக்கள் நலனை காத்த தலைவருங்கிறதையும், ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு அவர் பெரிய அளவுக்கு ஒரு வரப்பிரசாதமா அதை செய்தாருன்னு மனசார தான் சொல்றோம். நம்ம நம்ம எதுனாலும் டான் டான்னு தேங்காய் அடிச்சு உடைச்ச மாதிரி உண்மையை பேசுவோம். ஆட்சியை நிலையான ஆட்சி கொடுத்தாருன்னா அவருக்கும் அவர் குறிப்பிடத்தக்க வாக்கு வரும். அதுவும் திமுக அரசு அகற்றதுக்கு தேவைங்கிற புள்ளியில தான் நாம பேசுறோம். இன்னைக்கு தீபா ஜெயக்குமாரை பார்த்ததுனாலும் சரி, பன்னீரோட மெரிட்டை பேசினாலும் சரி, தினகரன் ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவருங்க சொல்றதாலும் சரி, ஏன் பழைய விரோதங்களெல்லாம் விட்டுக்கிட்டு அன்புமணியோட ப்ரொஜெக்ஷனை கொடுக்கணும்னாலும் சரி, எல்லா விஷயமே நம்மளும் வந்து அரசியல் களத்துக்குள்ள வந்து ஜெயலலிதா சசிகலா நடராஜனுக்கு எதிராக நம்ம எப்படி செயல்பட்டோம், அவங்களை எப்படி அவங்களோட திட்டங்களெல்லாம் தவிடு பொடி ஆக்கி டெல்லியில போய் லாபி பண்ணி எங்க டீம் வந்து கவர்னர் வரமாட்டாருன்னு சொல்லி அது நடந்தது. ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லைன்னு சொல்லி நடந்தது. பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள வர முடியாதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே நடந்தது, இப்பவும் நடந்தது. இப்போ எடப்பாடியா வந்து தடுத்தாரு, இப்ப சசிகலா எடப்பாடியாங்க வந்து தடுத்தாரு. இப்ப வர முடியாது நான் சொன்னாங்க. இப்போ உள்ள பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா அம்மையார் வர முடியாது நான் சொன்னேன். இப்ப எடப்பாடியா இங்க உள்ள வந்து தடுத்துட்டாரு. இல்லை, இதெல்லாம் நம்ம செயல்பட்டோம் செய்தோம்னு சொன்னாலும் கூட சசிகலா அம்மையாருக்கு ஒரு பெரிய ஸ்டேச்சர் இருக்கு. ஜெயலலிதாவுக்கு தோழி, உயிர் தோழி, அந்த மதிப்பு மரியாதை இருக்குது. என்னைக்கும் அவங்கள வந்து நம்ம தரக்குறைவான வார்த்தையில யாரையும் பேசினதில்லை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயாவோட அளவு உயரம் இவ்வளவு ஒண்ணு அவரை அடிச்சு இருத்தணும்னு நினைக்கிறோம். மிதுன் பழனிசாமிக்கு தேவையற்ற வார்த்தைக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை தரக்குறைவான வார்த்தைகளையோ அவர் மெரிட்டை குறைச்சோ நான் பேசியிருப்பானா? எங்கேயாவது பேசியிருப்பானா? பேச மாட்டோம். அதுதான் நம்ம பண்பாடு, கலாச்சாரம். இவங்க சசிகலா அம்மையார் காலில் விழுந்தது தப்புன்னு சொல்ல மாட்டோம். அதிமுக கலாச்சாரம் அதுதான். ஆனா சசிகலா அம்மையாரை ஒரு மிருகத்துக்கு பேரை சொல்லி இழிவா பேசுனது, சொல்லாம சொல்லி இழிவா பேசுனது தவறு. அதைத்தான் நாம என்னைக்கு நாம சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கோம்.
ம்.
இந்த இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். ஸ்டாலினுக்கு உயரம் பெருசுங்கிறது மீண்டும் நிரூபணமாகும்.
ம்.
ஸ்டாலின் முப்பத்தஞ்சு சீட்டு வரை தாராளமா ஜெயிப்பாரு. ஒரு நாலு சீட்டுக்குள்ளதான் போட்டியே இருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சீட்டு கூட வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதையும் அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறேன்.
ம். ம். அட் அ டைம்ல இந்த பாஜக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, இந்த ரெண்டு வாக்குகளும் எடப்பாடி பழனிசாமி தனக்கு வரும்னு நம்புறதா சொல்றாங்க. அப்படி வாக்கு
அதாவது முன்னூற்றி முப்பது சீட்டு என்டிஏ வெற்றி பெறும், மோடி மூணாவது முறை பிரதமராக வருவார்னு சொன்னாரா சுமன் ஸ்ரீராமன்ஜி? சொன்னாரா சவுக்கு சங்கர்ஜி? சொன்னாரா தராசு ஜாமண்ணே? சொன்னாரு. அடுத்து
அதெல்லாம் அரசியல்ல ஒரு கணக்கா எடுத்துக்குவா சார் முடியும்?
ஓ அதெல்லாம் ஒரு கணக்கா எடுத்துட கூட முடியாது. அது ஒரு அஞ்சு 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 வருஷம்னா கரெக்ட்.
அரசியல்ல யார் யாரெல்லாம் எவ்வளவோ பேசியிருக்காங்க.
ஆறு மாசம் சீட்டு தகராறுல உடஞ்ச அணிங்க. அது அண்ணாமலை பன்னிரெண்டு சீட்டு கேட்டு இவரு அஞ்சு ஆறு ஏழுன்னு சீட்டு தகராறுல உடஞ்ச அணி. சீட்டு தகராறு உடஞ்சு பொருந்தா கூட்டணி வச்சுக்கிட்டு கலைஞரோட களத்தி விட்டு அரை பர்சன்ட் வரா வராத தேமுதிக கூட்டணி வச்சுக்கிட்டு கலைஞரோட களத்தி விட்டுக்கிட்டு நாற்பதாயிரம் வரா ஓட்டு வராத புதிய தமிழகத்தோட கூட்டணி வச்சுக்கிட்டு தினகரன் கூட்டணி வச்ச இவங்க எஸ்டிபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு என்ன வேற வழி இல்லாம போக்கு இல்லாம கூட்டணி வச்சிருக்கீங்க.
மதிக்கிறேன் நான், பாஜக மீண்டும் வரமாட்டேன்னாரு. காரணம் இரட்டை இலக்கத்துல பாஜக சீட்டு கொடுக்க தயார் இல்லைங்கிறதான் காரணம். முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலை பற்றி என்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு, என்னைக்கு போராட்டம் நடத்தினாரு? தலித் கிறிஸ்தவர்களுக்கு கல்ற தோட்டத்துல மற்ற கிறிஸ்தவர்களால புறக்கணிக்கப்படுறாங்க, அநீதி நடக்குங்கிறத என்னைக்கு அறிக்கை விட்டாரு? சீமான் அறிக்கை விட்டாரு. சீமான் இதை முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலைக்கு பேசினாரு, தலித் கிறிஸ்தவர்களுக்கு சீமான் பேசினாரு. என்னைக்கு பேசினாரு அவரு? என்னைக்கு பேசினாரு எடப்பாடி பழனிசாமி? முஸ்லீம் மேட்டரை வச்சு, என்ஐஏ மேட்டரை வச்சு திமுக ஆட்சியை கவிழ்க்க முடியாதான்னு கோயம்புத்தூர் சம்பவம் நடக்கும்போது ஒரு ஒரு நிலைப்பாடு, அதுக்கு பிறகு கவர்னர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுத்து இன்னொரு நிலைப்பாட்டு நிலைப்பாடு சைமல்டேனியஸ் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் கேட்டவர் எடப்பாடி பழனிசாமி. ஏன் பாஜக திமுக ஆட்சியை கவிழ்த்து கொடுத்துட்டா நல்லதுன்னு நினைச்சாரு. என்னங்க மக்கள்லாம் ஒன்றும் தெரியாதவங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதோட மேல சமூக நீதி சூறையாடல், இருஜாதி ஆதிக்கம், நான் பெனிஃபிஷரி காஸ்ட், முக்குலத்தோர் எதிர்ப்புல முக்குலத்தோருக்கே சரணடையக்கூடிய அரசியல், இதெல்லாம் நம்ம களத்துக்குள்ள போய் அவரை டவுன் பண்ணிட்டு தான் இருக்கோம், டவுன் பண்ணுவோம். பட் அவர் இல்லாம ஸ்டாலினை தோக்கடிக்கவும் முடியாது, அவரை முன்னிலைப்படுத்தி ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது.
ம்.
இதுதான் நம்ம தேரி நடக்கும். இந்த இது நாம சொல்றது ஈரோடு கிழக்கு நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி எல்லாம் நாம சொன்னது பக்காவா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்த மாதிரி திமுக காரங்களே மன வலிமை இல்லாம அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க தோல்வியிலே பிறந்த ஆட்கள், தோல்வி தோல்வின்னு வாயால வைத்தால அடிச்சுட்டு குடிக்குவங்க. வெற்றி பெறும் நம்பிக்கையே வந்து திமுக காரங்களுன்னு வராது. ஸ்டாலின் காலத்திலேயாவது வருதான்னு பார்ப்போம். karunanidhi காலத்துல எம்ஜிஆர் கிட்ட ஜெயலலிதா கிட்ட தொடர் தோல்வி இருந்தனால தோல்வி அந்த மைண்ட் செட்லேயே அவங்க இருப்பாங்க. இப்போ ஸ்டாலின் தொடர் வெற்றியில இருக்கனால இருமையாலாவது வருதான்னு பார்ப்போம். பட் நாம சொன்னோம் நடந்தது. இப்பவும் நாம சொல்றோம், ராகுல் காந்திக்கு பலத்தை வச்சு சொல்றோம், ஆளுங்கட்சி அதிகார பலத்துக்கு முன்னாடி அதிமுக நிற்க மாட்டான்னு சொல்றோம். விடுதலை சிறுத்தைகள் வாக்குகளை பறையர் ஹேம்லெட்ஸ்ல விசிகா பயன்படுத்தி கம்ப்ளீட்டா போல் பண்ணி விடுவாங்கிற இதுல சொல்றோம். சீமானுக்கு ஓரளவு போகலாம். அதே மாதிரி கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் போட்ட காங்கிரஸ் திமுக அலைன்ஸ்ல கம்ப்ளீட்டா போல் பண்ணி விடுவாங்கிறதுல சொல்றோம், சீமானுக்கு ஓரளவு போகலாம். அதே மாதிரி சீமானோட அரசியலால புறமொழியாளர்கள் ஸ்டாலின் பின்னாடி திரள்றதை வச்சு சொல்றோம். அதிமுக காரங்க ஃபைட் பண்ண மாட்டாங்கிறத சொல்றோம். எங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே மதுரை மத்தி மதுரை மேற்குல தேமுதிக கிட்ட வாக்கு இழந்தாங்க. சீமான் கிட்டையும் வாக்கு இழப்பாங்க, அண்ணாமலைகிட்டையும் வாக்கு இழப்பாங்க, எங்க இருந்து ஜெயிப்பாங்க. பட் தூரத்துல ரெண்டாவது இடம் வருவார், டிஸ்டன்ஸ்ல ரெண்டாவது இடம் அதிமுக தான் வரும்.
ம். ம்.
ஸ்டாலின் இணையான தலைவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி. சவுக்கு சங்கர், சுமன் ஸ்ரீராமன், ஷாம் அண்ணன் தப்பு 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 தப்பா அவங்க பண்றாங்க மூணு பேரும். எனக்கு I love both all the three, but அவங்க சொல்ற கருத்து தப்பு.
ம்.
நம்ம சொன்னது சொல்லி அடிச்சிருக்கோம். ஈரோடு கிழக்கு நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, அதே மாதிரி இங்கேயும் பண்றோம். பட் மோடிக்கு ஒரு சில சீட்டு, ஒரு நாலு சீட்டு போட்டிக்குள்ள ஏதாவது வருமானு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். தேனியில எப்படி சார் இருக்கு கள நிலவரம்?
தேனி தினகரன் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா வர்றாரு.
ம்.
ஏடிஎம்கேக்குள் டிஎம்கேக்குள்ள பிளஸ் அதிகாரம் ராகுல் காந்தி முப்பத்தொன்பது நாற்பது தொகுதியிலும் இருக்காது. அதை நம்ம ஏன் மறுத்து பேசணும்?
ம். பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கிற தொகுதியும் ரொம்ப கவனம்.
அந்த தொகுதியிலையும் திமுகவுக்கு வந்து போலரைசேஷன் பண்ணி கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு அதெல்லாம் எடுக்கக்கூடிய வேலையை பண்ணுவாங்க. ஒரு போலரைசேஷன் நல்லா இருந்தால் அண்ணாமலை எமர்ஜாகி வரும். அண்ணா அண்ணாமலையை பொறுத்தளவில் அதிமுக கீழே தள்ளிட்டாலே போதும்.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.